السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. ஆமன்னா பில்லாஹி சதகல்லாஹு மௌலானல் அஸீம். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் துன்யாவிலே நமக்கு சில சோதனைகளை தருகிற போது நம்மை சோதிக்க வேண்டும் என்கிற ஆசையோ விருப்பமோ ரப்புக்கு கிடையாது. ரப்பு நம்மை நாளை மறுமையிலே சுவனத்திலே சுகமாக வாழ வைப்பது போலவே இந்த உலகத்திலும் நம்மை அவன் சுகமாக வாழ வைத்திருக்கலாம். ஆனால் அல்லாஹ் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது என்னவென்றால், எப்படி சந்தோஷமான நேரங்களில் இன்பமான நேரங்களில் இந்த மனிதன் என்னை வணங்குகிறான் அல்லது என்னுடைய ஞாபகத்தில் இருக்கிறானோ, அதுபோல் துன்பமான சமயங்கள் வரும்போது பொறுமையாக இருக்கிறானா, பொறுமையின் மூலமாக சுவனத்தை அடைகிறானா என்பதை அல்லாஹ் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறான். எந்த நேரத்திலும் நம்முடைய தீனை, நமக்கு வழங்கப்பட்ட மார்க்கத்தை, மார்க்கத்தில் சொல்லப்பட்ட அந்த குணாதிசயங்களை விட்டுவிடக்கூடாது என்பதுதான் ரப்புடைய அந்த சோதனையினுடைய பின்னணி. நம்மை கஷ்டப்படுத்துவது என்பதோ நம்மை சிரமப்படுத்துவது என்பதோ ரப்புக்கு நோக்கமல்ல. ஒரு சிரமத்தை கொடுக்கிற போது எப்படி நாம நம்ம வெளிப்படுத்துறோம், நம்மளை மூமின்களாகவே அந்த நேரத்திலும் இருக்கிறோமா அல்லது சராசரியான மனிதராக மாறிவிடுகிறோமா? இப்போ உதாரணமாக நம்மிடத்தில் அல்லாஹ் என்ன எதிர்பார்க்கிறான்? ஆண்கள் எந்த சிரமத்திலும் எந்த கஷ்டத்திலும் தீனை விட்டும் விலகி வந்துடக்கூடாது, அல்லாஹுவை தவிர உண்டான வேறு வார்த்தைகளை சொல்லிடக்கூடாது என்று அல்லாஹ் எதிர்பார்ப்பது போலவே, தாய்மார்கள் பெண்மணிகளை அல்லாஹ் ஏதேனும் ஒரு வகையில் சோதிக்கிற போது அவர்கள் அந்த சோதனையை முன்னிட்டு அவர்களிடத்தில் அல்லாஹ் என்ன எதிர்பார்க்கிறானோ அதிலிருந்து விலகிடக்கூடாது. சஹீஹ் புகாரியில் ஒரு ஹதீஸ், ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தன்னுடைய மாணவர் அத்தா இப்னு அபி ரபா ரலியல்லாஹு அன்ஹு ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல சொல்றாங்க, இப்பொழுது நான் உங்களுக்கு ஒரு சுவனத்து பெண்மணியை காண்பிக்கட்டுமா அப்படின்னு கேட்டாங்களாம். தன்னுடைய மாணவர் அத்தாயிபின் அபி ரபாஹ் இடத்துல அத்தாயிபின் ரபாஹ் இடத்துல கேட்குறாங்க, அலா உரீக்க இம்ரஅத்தம் மின் அஹ்லில் ஜன்னா, நான் உனக்கு சுவனத்து பெண்களில் ஒரு பெண்ணை நான் உனக்கு காண்பிக்கட்டுமா என்று கேட்டுவிட்டு கொஞ்ச நேரத்தில் அந்த வழியாக ஒரு கருப்பினத்து பெண்மணி ஒருவர் வந்தார்கள். இதோ இந்த பெண்மணி அல்லாஹுடைய ரசூலால் சுவனத்தை கொண்டு சோபனம் சொல்லப்பட்டவர்கள். இந்த பெண்மணி அல்லாஹுடைய ரசூலால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்ட பெண்மணி என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்ல, நிகழ்வு என்ன, எதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொர்க்கத்தை கொண்டு சோபனம் சொன்னாங்க என்று பார்த்தால், இப்போ ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு போறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இந்த பெண்மணி நாயகத்திடத்தில் வந்தார்கள். யா ரசூலல்லாஹ், எனக்கு அப்பப்போ தலை சுற்றி மயக்கம் வந்து விழுந்து விடுகிறேன், கீழே விழுந்து விடுகிறேன். ஏதாவது பஜாரிலே ஏதாவது கடை வீதிக்கு நான் வந்திருக்கிற போது, வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கிற போது திடீரென்று எனக்கு தலை சுற்றி ஏற்பட்டு கீழே விழுந்து விடுகிறேன். அப்படி விழுந்ததும் என்னுடைய ஆடை விலகி விடுகிறது நாயகமே, அதனால எனக்கு இந்த நோய் வேண்டாம், இந்த நோய் குணமாக நீங்க துவா செய்யுங்க. அவங்க அந்த நோயை தாங்கிக் கொள்ள முடியாமலாம் ரப்ப ரசூலிடத்துல துவா செய்ய சொல்லலை. நான் அப்படி கீழே விழுந்த பிறகு என்னுடைய ஆடை காற்றிலே விலகி விடுகிறது, அல்லது அந்த தலை சுற்றோடு மயக்க மயக்கத்தோடு சேர்ந்து ஆடை விலகி விடுகிறது. நம்ம இஷ்டப்படியா விழுவோம், கீழே கீழே முன்ன பின்ன விழுவோம். அப்படி விழுகிற போது ஆடை விலகக்கூடிய தன்மை என்பது ஏற்படும். இப்பொழுது உள்ள மாதிரி அப்பொழுது ஒரு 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 முழுமையான சத்துரு மறைவு கொண்ட ஆடைகள் எல்லாம் இல்லை. அப்ப நபியிடத்துல அந்த அம்மா என்ன சொல்றாங்க, யாரை சொல்லலாம், எனக்கு இந்த நோய் குணமாகணும் துவா செய்யுங்க. நோயை தாங்க முடியாம அவங்க துவா செய்ய சொல்லல. நோயின் போது எனக்கு சரீரத்தினிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய ஹயா விலகுது, வெட்கம் என்பது அது விலகுதே, அது விலகக்கூடாதே, வெட்கத்தோடு நான் வாழ வேண்டுமே என்பதற்காக அந்த நோயை நீக்கும்படி துவா செய்ய சொல்றாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன் ஷிஅ்தி சபர்த்தி ஃபலக்கில் ஜன்னா வ இன் ஷிஅ்தி தஅவுத்துல்லாஹ அன் யுஆஃபியகி. நீ நாடினால் இந்த நோயை பொறுத்து கொள்ளலாம், உனக்கு சொர்க்கம் கிடைக்கும். உடனே அங்க அங்க கொடுக்கப்பட்ட சோபனம் இதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொர்க்கத்தை வந்து இலவசமாகலாம் கொடுக்கல. அல்லாஹும் அப்படி நம்மளுக்கு தரதுக்கு விரும்புறதில்லை. நமக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தரணும்னு சொன்னா ஒரு விலையை நம்மள்ட்ட எதிர்பார்க்கிறான். அது என்ன விலை? அது சபராக இருக்கலாம், சுக்கராக இருக்கலாம், அமலாக இருக்கலாம், எதுவும் இருக்கலாம். ஆனா ஒன்றுமே இல்லாமல் அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை தரமாட்டான்.
அல்லாஹ் பல இடங்கள்ல கேட்கத்தானே செய்யறான். அம் ஹசிபித்மான் ததுகுலுல் ஜன்னத்தை, என்ன அப்படியே சொர்க்கத்துல இலவசமா உள்ள பூந்தரலாம்னு நினைக்கிறீங்களா? வலம்மா யஅலமில்லாஹு அல்லதீன ஜாஹது மின்கும், உங்களில் நின்றும் கஷ்டப்படுபவர்கள் யார், வயஅலம சாபிரின், அந்த கஷ்டத்திலே பொறுமையாளர்கள் யார் என்பதையெல்லாம் அல்லாஹு தஆலா வெளிப்படையாக அறிவதற்குள் வெளி வெளிப்படையாக அறிவதற்கு முன்பு நீங்கள் சொர்க்கத்தில் போயிடலாம்னு நினைக்கிறீங்களான்னு அல்லாஹ் கேட்கிறான். அதனால சொர்க்கத்திற்கு ஒரு விலை உண்டு. அப்ப அந்த அம்மாவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ இந்த நோயை பொறுத்துக்கிட்டா உனக்கு சொர்க்கம் கிடைக்கும். அது ஒரு கஷ்டமான நோய் தான் இல்லையா? ஏன்னா போற இடத்துல வர்ற இடத்துல திடீர்னு மயக்கமுற்று விழும்போது விழும்போது எப்படி வேணாலும் விழலாம். அது அந்த நேரத்தில் எதுவும் நமக்கு ஏற்படலாமா இல்லையா? தலை சுற்றி என்பது சாதாரணமான ஒரு நோய் இல்லையே. தலைவலி கால்வலினா கூட பரவாயில்லை, ஆனால் தலை சுற்றி கீழே விழுவது என்பது அது ஒரு ஆபத்தான நோய். அப்ப நபியிடத்துல அந்த அம்மா என்ன சொல்லுது, யார சொல்லலாம் அந்த நோய் நீங்களும். நபி சொல்றாங்க, இன் ஷீத்தி சபர்த்தி ஃபலக்கில் ஜன்னா, நீ பொறுத்துக்கிட்டா உனக்கு சொர்க்கம் கிடைக்கும். உடனே அந்த அம்மா, நான் பொறுத்துக்கிறேன் நாயகனே, இன்னி அத்த சொப்பரும், நான் பொறுத்து கொள்கிறேன், அல்ஹம்துலில்லாஹ், அந்த நோயை நான் வந்து தாங்கிக்கிறேன். ஆனா உதுஉலி அல்லா அத்தகஷஃப, நீங்க எனக்கு துவா செய்யணும், அப்படி நான் விழுகிற போது ஆடை விலகாம இருக்க துவா செய்யணும். அது எப்படி முடியும்? ஆனால் அல்லாஹுடைய ரசூலால் அது முடியும். அந்த துவாவுக்கு பிறகு அந்த அம்மாவுக்கு ஆடை விலகலைன்னு சொல்லப்படுதில்லை. அந்த அம்மா என்ன சொல்றாங்க நாயகத்திடத்தில், யார சொல்லலாம், நான் அப்படி விழுகிற போது என்னுடைய ஆடை அப்படி முழுமையாக மறைக்கப்பட்டதாக இருக்கணும். ஏன்னா ஒரு பெண் அவர்கள் நாலு பேருக்கு மத்தியில் விழுகிற போது அது ஒரு நல்ல ஒரு ஒரு காட்சியாக இருக்காது. சரீரத்தில் அது எப்படி இருக்கும்னு தெரியல. அப்ப அந்த அம்மா அல்லாஹுடைய ரசூலிடத்துல என்ன சொல்றாங்க, சரீரத்தினிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறதோ அது எனக்கு முழுமையாக இருக்கணும். நோய் தானே, வியாதிகள் தானே என்பதற்காக வேண்டி சரீரத்தில் தளர்வுகள் என்பது கிடையாது. அருமை பெரியோர்களே, இந்த நிகழ்வுக்கு பிறகு நாம் என்ன விளங்குறோம் அப்படின்னா, அல்லாஹ் நம்மிடத்தில் சோதனைகளை தருவது நம்மை கஷ்டப்படுத்துவதற்கு அல்ல, சொர்க்கத்திற்கான ஒரு விலையை அல்லாஹ் நம்மள்ட்ட எதிர்பார்க்கிறான். ஏதாவது ஒன்றை கொண்டு நாம் அல்லாஹ்விடத்துல சொர்க்கத்தை அடையணும். அதே சமயம் சோதனைகளின் போது ஷரீஅத்தை விட்டு விலகிடக்கூடாது. நம்முடைய தாய்மார்களுக்கு, நம்முடைய சகோதரிகளுக்கு, நம்முடைய மகளுக்கு நாம் என்ன சொல்லி கொடுக்கணும் அப்படின்னா, எந்த நிலையிலும் மார்க்கம் உன்னிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறதோ, அல்லாஹும் ரசூலும் என்ன சொல்லியிருக்கிறார்கள் அதிலிருந்து விலகக்கூடாது. இன்னைக்கு வந்து நோய் நொடிகள் இல்லாமலேயே சாதாரணமான நிலையிலேயே கஷ்ஃபுல் அவுரத், அவுரத்து விலகுதல் என்பது ஏற்படுகிறது. ஒரு பெண்ணுக்கான மறைக்கப்பட வேண்டிய பாகங்கள் என்பது உடல் முழுவதும் தான். உள்ளங்கை, கால், பாதங்கள், இதை தவிர மற்ற பாகங்கள் மறைக்கப்பட வேண்டும். ஆனால் பல சந்தர்ப்பங்களில் காரணமே இல்லாமல் அவைகளெல்லாம் விலகுவதை பார்க்கிற போது அந்த சுவன சுவனத்து பெண்மணியினுடைய வார்த்தை ஞாபகம் வருகிறது. யா ரசூலல்லாஹ், நான் கீழே விழுந்தாலும் என் ஆடை விலகாமல் இருக்க, நோயின் போது, நோயினுடையின் போது, கஷ்டத்தின் போது, தலை சுற்றி நான் கீழே விழுகிற போது ஆடை விலகக்கூடாது என்று சொன்ன நம்முடைய பெண்மணி எங்கே? நம்ம வீட்டு பெண்கள் ஆரோக்கியமாக இருக்கிற போது, சந்தோஷமாக இருக்கிற போது, தெரிந்தோ தெரியாமலோ, பல சமயம் தெரிந்துதான், சில சமயம்தான் தெரியாமல், தெரிந்து பல சமயம் நாம் வந்து கைகளை இப்படி வெளிப்படுத்துவது என்பது, மற்ற பாகங்களை வெளிப்படுத்துவது என்பது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய பகுதி. இப்போ சொர்க்கம் நமக்கும் நம்முடைய தாய்மார்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் எந்த நேரத்திலும் ஷரியத்து என்ன நம்மள்கிட்ட எதிர்பார்க்குதோ அதிலிருந்து விலகவே கூடாது. உசுரே போனாலும், உடலில் பல வியாதிகள் வந்தாலும் அல்லாஹ் ரசூல் நம்மள்கிட்ட என்ன எதிர்பார்க்கிறாங்க? ஹயாவை, வெட்கத்தை, அவனுக்கு பயந்து வாழ்வதை, இந்த உலகத்தில் நமக்கு விதிக்கப்பட்ட அந்த கட்டுப்பாடுகளை நாம் மீறாமல் இருக்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா எந்த நிலையிலும் ஷரியத்தை விட்டும் விலகாமல் அல்லாஹ் ரசூல் நம்மிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய குணங்களை நாம் வெளிப்படுத்தி வாழக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.